ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா மூலக்கரை, அதாவது என்ஜிஓ காலனி ரெட்டியார்பட்டி வழியாக இட்டேரி வழியாக மூலக்கரைப்பட்டி போகக்கூடிய ரோட்டில் பருத்திப்பாடு பக்கம்தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்குது. ஃபோர் வேலேருந்து பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் திருநெல்வேலி ஃபோர் வேலேருந்து பார்த்தீங்கன்னா மூன்றடைப்புலேருந்து உள்ளே வரும்போது இந்த இடத்துக்கு போயிடலாம். மொத்தம் இதில் ஒரு மூன்றரை ஏக்கர் இருக்குங்க. நீங்கள் என்ன பார்க்கக்கூடிய இந்த இடத்துக்கும் நேரே க்ளோஸ்அப் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் பேக்கில் வந்து மூன்றரை ஏக்கருக்கு கிராஸ் பண்ணி ஒரு பத்தடி ஒரு வாய்க்கால் ஒன்று கிராஸ் ஆகுது. அது ஆக்சுவலி இந்த லேண்டோட இடது பக்கம் மழைநீர் வடிகால் கால்வாய் ஒன்று சைடில் போகுது. அதிலிருந்து கட் பண்ணி ஒரு சின்ன ஒரு கால் வந்து இந்த ரெண்டைக்கும் இடையில போகுது, ஒரு பத்தடி. ஸோ இதனால் அதில் உங்களுக்கு தேவையானால் ஒரு பைப்பு போட்டு மேலே மண் போட்டால் நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்களா வீடுகள் விவசாயங்கள்லாம் இருக்குது. ஒரு பைப்பு போட்டால் உங்களுக்கு வேலியை ஒரே வேலியாக போட்டுடலாம், கண்டினியூ பண்ணிடலாம். ரோடு முகப்பு சுமாராக ஒரு நூற்றம்பது அடி ரோடு முகப்பு, ஒரே ஒரு கையெழுத்து தான். பொன்னாக்குடிய தேசிய நெடுஞ்சாலையை கிராஸ் பண்ணக்கூடிய ஒரு பெரிய ஆறு, புதுசாக வெட்டின கால்வாய், அது வந்து இதுக்கு பக்கத்தில் தான் போயிட்டு இருக்குங்க. ஸோ இது மூன்றரை ஏக்கர் வாங்கினா ரெண்டு பார்ட்டாக போயிடும்னு நினைக்காங்க. ஒரே இதான், இடையில ஒரு பத்தடி கால்வாய், பத்தடி அடி அகலத்தில் ஒரு கால்வாய் ஒன்று கிராஸ் ஆகி, கால்வாயில் ஒரு ஒரு வாய்க்கால், ஒரு மழைநீர் போகக்கூடிய, மழை மழை பெய்தால் மட்டும் தண்ணி வரக்கூடிய ஒரு வாய்க்காலிலிருந்து ஒரு கட்டிங், ஒரு கட்டாகி ஒரு வாய்க்கால் ஒன்று கிராஸ் ஆகுது. இந்த லேண்டில் முன்பகுதியிலிருந்து பின்னால் வரைக்கும் உங்களுக்கு பிவிசி பைப் அண்டர் கிரவுண்டில் போட்டு ஆங்காங்கே வால்வுகள் வச்சு விட்ருக்காங்க. இது முன்னால் விவசாயம் நடக்கும்போது அவங்க அரேஞ்ச் பண்ணது. இப்போ தண்ணி எங்கேருந்து கேட்டால் பக்கத்தில் இருந்து தண்ணி எடுத்துருக்காங்க. நான் பார்க்கிங்களா, இங்கேருந்து தண்ணி வந்திருக்குது, எடுத்து இதில் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாயின் பண்ணி நேரே லாஸ்ட் எண்டு வரைக்கும் உங்களுக்கு தண்ணி போயிட்டு இருந்திருக்கு, விவசாயம் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ விவசாயம் பண்ணலை, நிலத்தை கம்ப்ளீட்டாக நல்லா உழுது போட்டிருக்காங்க. பாருங்கள், நல்ல மண் தன்மை இருக்குது. உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள். ஒரு ஏக்கருக்கு பதினாறு லட்சம் ரூபா, ஒரு சென்டோட விலை பதினாறாயிரம் ரூபா கேட்காங்க. பேசுனா நாம் கொஞ்சம் குறைக்கலாம், ரொம்ப விலை குறையாது. தேவையானால் கால் பண்ணுங்கள். இடத்த கொண்டு காணிக்கிறேன். இடம் உங்களுக்கு கண்டிப்பாக அந்த மண் ப மண்ணை பார்க்கும்போது இடம் பிடிக்கும்.
நல்ல செம்மண், நல்ல செம்மண்ணாக இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவையானால் நீங்கள் வந்து கால் பண்ணுங்கள். Okay, thank you.